சித்ரா பௌர்ணமி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு நாற்பத்தி எட்டு மணிக்கு பௌர்ணமி தொடங்குகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இரவு பத்து நாற்பத்து நான்கு மணிக்கு பௌர்ணமி முடிகிறது. எந்த நேரத்தில் கிரிவலம் வரலாம்? ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு மேல் கிரிவலம் வர சிறப்பாக இருக்கும். சித்ரா பௌர்ணமியின் சிறப்பு. சித்ரா பௌர்ணமி அன்று ஒன் சித்தர்கள், பித்ருகள், முன்னோர் ஆத்மாக்கள் பூமிக்கு வந்து நம்மிடம் தரிசனம் செய்து ஆசீர்வதிக்கிறார்கள் என்று நம்பப்படுகிறது. இது தியானம், பக்தி மற்றும் தீர்த்த யாத்திரையே செய்ய சிறந்த நாள். இந்த நாளில் சித்ரகுப்தர் பூரண நிலவில் பூஜிக்கப்படுகிறார். அவர் நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை வைத்திருக்கும் தேவதையாகும். பிறந்த முன்னோர்களின் ஆசிகளையும் திறந்த வாயில்களையும் பெற மிகவும் அரிய வாய்ப்பு இந்த பௌர்ணமி. திருவண்ணாமலை அக்னி தலம். திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று. இது அக்னி நெருப்பு தலமாகும். இறைவன் அந்நியாயங்களை எரித்து நம் பாவங்களை நீக்கும் சக்தியை தருகிறார். இங்கே அண்ணாமலையார் மற்றும் அப்பிடித்த அம்மையார் உளரா விளங்குகின்றனர். ரமண மகரிஷி, ஸ்ரீ சக்தி அம்மாள், யோகிகள் பலர் தியானித்த தபோதன பூமி. திருவண்ணாமலையில் கிரிவலம் என்பது பதினான்கு கிலோமீட்டர் தூரமுடைய பரிகார யாத்திரையாகும். சித்ரா பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை கிரிவலத்தின் நன்மைகள். பித்ரு தோஷம் நீங்கும். பகவான் சித்ரகுப்தரின் கிருபை கிடைக்கும். முன்னோர்களின் இன் ஆத்மா சந்தோஷமாகி நமக்கு ஆசீர்வாதம் தரும். வாழ்க்கை அமைதி, மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை ஏற்படும். இந்த நாள் தியானத்திற்கு சிறந்த நாள் என்பதால் கிரிவலத்துடன் தியானம் செய்தால் பாப விமோசனம் என் நிச்சயம். ஆன்மீக செய்திக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கருத்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நன்றி.